நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ரஷ்யாவின் அருகிலுள்ள வெளிநாடுகள். அதிபர் ஷி ஜின்பிங்கின் தொலைநோக்கு பார்வை இருபதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய புவிசார் அரசியல் பேரழிவு என சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சியை விளாடிமிர் புதின் அழைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சுதந்திரம் பெற்ற முன்னாள் சோவியத் குடியரசுகளை ரஷ்யர்கள் அருகில் உள்ள வெளிநாடுகள் என்று அடிக்கடி அழைப்பது உண்டு. இது குறித்த புதினின் பார்வையை அவரது சொல்லாடல் ஆழமாக விளக்குகிறது. இந்த வார்த்தையே அந்த நாடுகளுக்கு தொலைதூர நாடுகளை விட சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடாக இருப்பதற்கான உரிமை குறைவு என பலருக்கு உணர்கிறது. ரஷ்ய சித்தாந்தத்தின் அடிப்படையாக அமையும் இந்த சிந்தனை போக்கின்படி இந்த நாடுகளில் ரஷ்யாவுக்கு நியாயமான நலன்கள் உள்ளன என்றும் அவற்றை பாதுகாக்க அதற்கு உரிமை உண்டு என்றும் கருதப்படுகிறது. ரஷ்யாவின் செல்வாக்கு மண்டலத்தின் எல்லை எது என்பது தெளிவற்ற கருத்தாகும். தனது எல்லைகள் எங்கு முடிவடைகின்றன என்பதில் ரஷ்யா வேண்டுமென்றே ஒரு தெளிவற்ற தன்மையை பேணி வருகிறது. ரஷ்யாவின் எல்லைகளுக்கு முடிவே இல்லை என்று அதிபர் புதின் ஒருமுறை கூறினார். அவரது விரிவாக்க கொள்கைகளை ஆதரிக்கும் சிலர் வரலாற்று ரீதியாக ரஷ்ய பேரரசுக்கு சொந்தமான அனைத்து நிலங்களும் ஒருவேளை அதற்கு மேலான பகுதிகளும் ரஷ்யாவின் செல்வாக்கு மண்டலத்துக்குள் அடங்கும். இதனால்தான் யுக்ரைனில் தான் இணைத்து கொண்ட பகுதிகளை வரலாற்று பகுதிகள் என்றே ரஷ்யா கூறுகிறது. முன்னாள் சோவியத் குடியரசுகள் மற்றும் தனக்கு நலன்கள் இருப்பதாக கூறும் பிற நாடுகளின் இறையாண்மை ரஷ்யா ஏட்டளவில் மட்டுமே மதிக்கிறது. ஆனால் நடைமுறையில் ரஷ்யாவின் பிடியிலிருந்து வெளியேற முன்னாள் நட்பு நாடுகள் முயன்றால் அவற்றின் மீது பொருளாதார மற்றும் இராணுவ அழுத்தத்தை பயன்படுத்தும் ரஷ்யா ஒருபோதும் தயங்கியது கிடையாது என்று கூறுகிறது. யுக்ரைன் இதனை புரிந்து கொள்வதற்கு மிக அதிக விலை கொடுத்துள்ளது. சோவியத் ஒன்றியம் உடைந்த பிறகு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக யுக்ரைன் அரசாங்கம் பெரும்பாலும் ரஷ்யாவின் நோக்கங்களுடன் ஒத்துப்போகும் கொள்கைகளையே பின்பற்றியது மற்றும் கருங்கடலில் உள்ள கிரைமியாவில் ஒரு பெரிய ரஷ்ய கடற்படை தளத்தையும் அனுமதித்திருந்தது. சீர்திருத்த எண்ணம் கொண்ட மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவான விக்டர் யூசென்கோ அதிபராக தேர்ந்தெடுக்கப்படும் வரை யுக்ரைனுடனான உறவில் ரஷ்யா மகிழ்ச்சியாக இருந்தது. யுசென்கோ ஆட்சிக்கு வந்த பிறகு யுக்ரைனுடனான எரிவாயு விநியோகத்தை ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் என இருமுறை ரஷ்யா நிறுத்தியது. பொருளாதார அழுத்தம் மற்றும் அரசியல் தலையீடுகள் பலனளிக்காத போது ரெண்டாயிரத்தி பதினான்கில் கிரைமியாவை ஆக்கிரமித்த ரஷ்யா அந்த பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யுக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பையும் தொடங்கியது. இதேபோல் சீர்திருத்தவாத அதிபர் மிகைல் சகாஸ்லி தலைமையில் ஜார்ஜியா இருந்தபோது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ரஷ்யா அதன் மீது போர் தொடுத்து ஜார்ஜியாவின் நிலப்பரப்பில் தோராயமாக இருபது சதவிகிதத்தை ரஷ்யாவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. அப்போதிருந்து ஊர்ந்து செல்லும் ஆக்கிரமிப்பு என உள்ளூரில் அறியப்படும் ஒரு நடைமுறையாக ரஷ்ய துருப்புக்கள் தங்கள் நாட்டின் எல்லை சாவடிகளையும் முள்வேலிகளையும் ஜார்ஜிய பிரதேசத்துக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வருகின்றன. ரெண்டாயிரத்தி எட்டில் ஜார்ஜியா மீது, ரெண்டாயிரத்தி பதினான்கில் யுக்ரைன் மீதும் ரஷ்யா நடத்திய ஆக்கிரமிப்புகளுக்கு மேற்கத்திய நாடுகள் முறையான எதிர்வினையை ஆற்றாது அருகிலுள்ள அண்டை நாடுகள் தனக்கு சொந்தமானவை என்ற புதினின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தியது. ரஷ்யாவின் அரசியல் ஆதிக்கத்தை யுக்ரேனும் ஜார்ஜியாவும் எதிர்த்ததால் இராணுவ தலையீடுகளையும் எதிர்கொண்டாலும் முன்னாள் சோவியத் குடியரசுகள் சில ரஷ்யாவுடன் இணக்கமாகவே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பெலாரஸ், தஜிகிஸ்தான், கிர்கிஸ்தான், கஜகஸ்தான் மற்றும் ஆர்மீனியா ஆகிய ஐந்து நாடுகளின் அரசாங்கங்கள் இப்போதும் ரஷ்ய படைகளை தங்கள் நாடுகளில் அனுமதித்துள்ளன. ஜனநாயக சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மேற்கத்திய நாடுகளுடன் நெருங்கிய உறவை வளர்ப்பதன் மூலமும் ரஷ்யாவின் செல்வாக்கில் இருந்து விடுபடும் லட்சியத்தை அறிவித்த அரசாங்கங்கள் யுக்ரேன் மற்றும் ஜார்ஜியாவில் ஆட்சிக்கு வந்தபோதுதான் பிரச்சினைகள் தொடங்கின்றன. அதற்கு பிறகு பிறகு நடப்பவை ஒன்றும் புதியவை அல்ல. ஒருவரின் நலன்களை பாதுகாத்தல் மற்றும் சிறுபான்மையினரை பாதுகாத்தல் என்ற சாக்குப்போக்குகளின் கீழ் நடத்தப்பட்ட போர்களால் வரலாறு நிறைந்துள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகும் பனிப்போருக்கு பிறகும் நாடுகளின் அளவு அல்லது அவற்றின் ஆயுத பலத்தை பொருட்படுத்தாமல் உலக சமூகத்தை சமமான நாடுகளின் சமூகமாக மாற்றுவதற்கும் பெரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் மீண்டும் எழுச்சி பெற்றுள்ள இந்த செல்வாக்கு மண்டலங்கள் என்ற கருத்து நம் அனைவரையும் கடந்த காலத்தின் மிகவும் இருண்ட காலத்துக்கு இட்டுச் செல்லக்கூடும் என்பது யதார்த்தமான உண்மையாகும். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.